Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, எல்லா பப்பீஸ்க்கும் டெய்ஸியுடைய பப்பீஸ் எல்லாருக்குமே வந்து சரியாக சாப்பிட மாட்டுறாங்க. என்னென்னு பார்த்தா அவங்க டாய்லெட் போகிறதுல வந்து பூச்சி இருந்தது. அதோட கக்கு சாப்பிட முடியாமல் திணறாங்க. ரொம்ப அதுங்க குட்டியே வந்து ரொம்ப குட்டி தான், முப்பத்தஞ்சு நாள் ஆன குட்டிங்க. ஆனால் வயிற்றுல அவ்வளோ பெரிய பூச்சி இருக்குதுங்க. எனக்கே ஷாக் ஆகிட்டேன். நான் அந்த பூச்சிலாம் வீடியோ எடுக்கலை. சரி, அதை பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்றதுனால நாங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து சொல்லி இது மாதிரி பூச்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மருந்து வ வாங்கிட்டு வந்தோம். இதில் மெயின் காரணம் என்னென்னா, இந்த டெய்ஸி வந்து அவங்க பசங்களுக்காக ஒரு நாள் கக்கி கொடுத்தது. அந்த கக்கி கொடுத்த சாப்பாட்டில் தான் அதுங்களுக்கு பூச்சி போயிடுச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால அவளை வந்து அவங்கக்கிட்ட அவ்வளோ நெருங்கவே விடுறதில்லை. எல்லா குழந்தைங்களுக்குமே பூச்சி இருக்குது. சில பேர் கொஞ்சம் ஒரு மூணு பேர் ரொம்ப டல்லாக இருந்தாங்க. சரி, எல்லாருக்குமே கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின்னு வந்தோம். ஒவ்வொரு சிரஞ்சீவி கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மருந்தும் கொடுத்துட்டேன். ஒவ்வொருத்தரும் கொடுத்தேன். இவ தான் ஃபஸ்ட்டாக வந்தா. இவ கொஞ்சம் வந்து சாப்பிடாமையே இருந்தா குழந்த. அதனால் இவளை தான் ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் இந்த குழந்தை வந்து அவ்வளோ கசப்புது அந்த மருந்து. ஆனால் இவ அந்த மருந்து பாவம் நின்று நின்று குடிச்சிட்டா ஃபுல்லாகவே. நல்லா குட் பேபி இவ. நல்லா சமுத்தா சாப்பிட்டுச்சு இது. ஆனால் அடுத்தடுத்து வரவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க பாருங்களேன், சாப்பிடவே மாட்டாமல் தொல்லை பண்ணி அப்புறம் ஒரு வழியாக அவங்களுக்கு வாயில் அழுத்தி விட்டு பாலாடியை போட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் பண்ணிட்டேன். இவங்க வந்து ரொம்பவே சுட்டியாக ரொம்ப பாசமாக இருக்காங்க என் மேலே. எனக்கு வந்து இவங்களெல்லாம் விட்டு எப்படி பிரிய போகிறேன்றது ஒரே ஃபீலிங்காக இருக்குது. இந்த வீடியோ எடுத்தும் ஒன் வீக் ஆச்சு. ஆனால் எனக்கு அந்த ஃபீலிங்கே என்னால் போட முடியல. இவ சமுத்தாக இருக்கா பாருங்க. இவள இவங்க காட்டுற பாசத்தில் இவங்களெல்லாம் எல்லாருக்கும் கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு. மொத்த பேரையும் நாமளும் வச்சுக்க முடியாது. இவங்கள ஒரு குழந்தைய இந்த ரெண்டு மாதமாக என் குழந்தைய தான் பார்த்துன்னுக்கிறேன். டெய்ஸி வந்து நான் ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் தான் பால் கொடுத்தா. அதுக்கப்புறம் அவள் கொடுக்கறதே இல்லை. இவங்களுக்கு பசும்பால் தான் நான் காய்ச்சி அவங்களுக்கு சு ஆற வச்சு கொடுத்துன்னு வந்திருந்தேன். அப்புறம் சாதம் போட்டு அடித்து கொடுத்துன்னு வந்துட்டு இருக்கேன். இட்லி இருந்தாலும் அதை போட்டு மிக்சியில் கொஞ்சோண்டு பால் ஊற்றி அடிச்சுட்டு பால் கலந்து தான் கொடுக்குறேன். அதுவும் இவங்க பசும்பால்னால் விரும்பி சாப்பிட்றாங்க. பேக்கெட் பால் வாங்கி கொடுக்குற அன்றைக்கி சாப்பிடவே மாட்டுறாங்க. ஒரு நாளைக்கு இப்போல்லாம் ஒரு லிட்ரு சரியாக போகுது. அரை லிட்ரு பசும்பால் வாங்குவேன், அரை லிட்ரு வந்து பேக்கெட் பால் வாங்குவேன். இவ வந்து சிம்ரன் பேர் வச்சுருக்கோம். இவ வந்து இவளுக்கும் உடம்பு முடியாமல் இருந்து இவளும் சாப்பிடுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழியாக எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. ஆனால் மருந்து கொடுத்துட்டேன். இவங்களெல்லாம் இப்போ இதுக்கிடையில் இந்த மருந்து கொடுத்ததுக்கு அப்புறம் இதுக்கு இடையில நிறைய சம்பவங்கள்லாம் நடந்தது. நான் அதையும் அப்டேட் பண்ண அப்டேட்லாம் பண்ணலை.
ஏன்னா அது வந்து கஷ்டமான தருணம். இதில் இந்த ஒரு ஸ்மால் பேபி வந்து ரொம்பவே உயிருக்கு போராடி வெளியே வந்தால் அதை வந்து நான் அவளை தனியாக வச்சு வீடியோ போடுறேன். அவளை காப்பாற்றி இவ்வளோ நாள் அவளை காப்பாற்றி அவ க பண்ணதே எனக்கு பெரிய இதுவாக இருந்தது. அதனால தான் வீடியோவில் என்னால் அப்லோட் பண்ணவே முடியல. இவங்களுக்கு உடம்பு சரி, இவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்களுக்கு வேலை கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. இவங்க எல்லாருமே இப்போ இவங்க அம்மா வந்து எங்கேயோ வந்து வந்தா, ஆனால் இப்போ ஆறு பேர் கொடுத்தா இவங்க எல்லாரையும் வளர்த்து நான் யார் யார்கிட்ட கொடுக்க போகிறேன்னு எனக்கு தெரியல. அதை நினச்சா எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. இவ வந்து இவளுக்கு பேர் லக்ஷ்மின்னு பேர் வச்சுருக்கோம். இவளும் வந்து சுட்டியாக தான் இருப்பாள், நல்லா ஆக்டிவாக இருப்பாள். அதனால் ஃபஸ்ட்டு மூணு பேரை மட்டும் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேட்ட ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கோம். இவங்க மருந்து குடிக்கிறது, இவங்க சாப்பிட்றது, திரும்ப எடுத்து வைக்கிறது அப்படின்னு. உண்மையாக நாய்ங்கன்றது வந்து எல்லாருமே ஒரு அருவருப்பாக ஒவ்வொருத்தர் நினைப்பாங்க. ஆனால் அவங்க கூட பழகிட்டனால நான் அப்படியே நான் வந்து எப்போவுமே நீட்டாக க்ளீனாக சுத்தமாக இருக்கிறவ. ஆனால் இப்போ இவங்களோட சேர்ந்து இப்போவும் அப்படி தான் நான் வச்சுக்கிறேன். அவங்கள பார்த்துக்கிறது, குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி பார்த்துட்டு க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு ஈரத்துணி போட்டு உடம்பு தொடச்சி விடுவேன். எல்லாமே பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைனாலும் எனக்கு மூடு அப்செட் ஆகிடுது. யாருக்குமே எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பயம் பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது குழந்தைங்களுக்கு. பாவமாக இருக்குது. அப்படி போனாவே போதுங்க, என் காலை பிடிச்சிப்பாங்க வந்து எல்லாருமே காலை புழு புழுன்னு பிடிச்சிப்பாங்க. அவங்க சாப்பிட்ற நேரம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் உக்காந்தேன்னா எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் எனக்கிட்ட வந்து கோழிக்கு இப்போ கோழி போய் நின்னா அந்த இறகுல அவங்க குஞ்சுலாம் போய் அடங்கும் பாருங்க, அந்த மாதிரி நான் போய் உக்காந்தாவே குழந்தைங்க வந்து எனக்கு கீழே வந்து அப்படியே படுத்துப்பாங்க. சப்பாங்கல் போட்டு உக்காந்தேன்னா ஒவ்வொருத்தராக நைஸாக மேலே ஏறி ஏறி வந்து படுத்துப்பாங்க. அது ரொம்ப பாசமாக இருக்காங்க இந்த குழந்தைங்கள்லாம் மேலே. இவங்க அடுத்த வீட்டுக்கு போனாலே என்னை மறந்துடுவாங்களோன்னு ஒரு ஃபீல் ஆகுது. என்னவோ வாழ்க்கைன்னா எல்லாரையுமே ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் வந்து பிரிய வேண்டிய நேரம் பிரிஞ்சு தானே போகிறோம். ஒரு வழியாக இப்போ லாஸ்ட்டாக இவ லாஸ்ட்டு சுட்டி பேபி, இவ லட்டு பேபி. இவ வந்து எவ்வளோ சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாள் இந்த லட்டு பேபி. இந்த லட்டு பேபி அப்புறம் அந்த த நல்ல பொண்ணு சுட்டி பொண்ணு, இவங்களெல்லாம் தான் கொடுக்கலான்னு இருக்கிறோம். இந்த லட்டு பேபி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாள். எவ்வளோ தான் சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாள் விரும்பி. நல்ல பொண்ணு, பாசக்கார பொண்ணு. எக்கி அதாவது ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி என் மேலே எகுவா போனாவே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி குதிப்பா. சரி ஜம்ப் பண்ணி என்னம்மா அப்படின்னா என் முகத்தையே பார்த்துட்டு இருப்பாள். அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆனால் இவளும் குடிச்சிட்டா, இவளும் எந்த டிஸ்டர்ப் பண்ணாமல் குடிச்சிட்டா. இந்த குடிக்காதவங்களுக்கு தான் அந்த சிரிஞ்சி வச்சு அப்படியே பாலாடையில் ஊற்றுற மாதிரி வச்சு நான் அழுத்தி ஊற்றிட்டேன். இவளும் பாருங்களேன் வேகமாக சாப்பிடுவா. எவ்வளோ கொடுத்தாலும் அள்ளி போட்டு பூந்து விளையாடிடுவா குழந்த பாவம். நல்லா சாப்பிடுவா. யார் வீட்டில் போய் பார்த்துக்க போகிறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் கஷ்டமாக இருக்குது. இவங்க எல்லோரும் சாப்பிட்டோன்னே எல்லாருமே மாடியில் எடுத்துன்னு போய் விட்டேன். மாடியில் வந்து இப்போ சேஃபாக தான் இருக்காங்க. ஏன்னா கீழே மொத்த பேரையும் வச்சுட்டு அப்பப்போ சாப்பிட்றாங்களா, அதனால் ஒன் பாத்ரூம் போயிடறாங்க, டாய்லெட் போயிடுறாங்க. மாடி படி ஃபுல்லாகவே இதுவாக ஆயிடுது. அப்பப்போ மண் போட்டு வாரிட்டு அதை கழுவி தள்ளிக்கிட்டே அவங்களுக்கும் இது கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் மாடியிலேயே சேஃபாக விடலான்னு தான் எடுத்துன்னு போய் விட்டுருக்கோம். இப்போ அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்க பாருங்க மருந்து குடிச்சிட்டு எல்லாரும் ஒன்றும் முடியாமல் எல்லாம் டயர்டில் படுத்துன்னு இருக்காங்க. இவங்களுக்கு ஒவ்வொன்றும் நான் பை பெட்டு அரேஞ்ச் பண்ணியிருப்பேன். ஆனால் அதெல்லாம் தள்ளி விட்டுட்டு தரையில் வந்து படுத்துப்பாங்க. ஜில்லுன்னு இருக்கும் தரைன்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றியும் தள்ளி வைப்பேன். அதனால் தரையில் வந்து படுத்துட்டுப்பாங்க. ஈவினிங் டைமில் நல்லா எல்லோரும் துணியில் கிளாத்தில் படுத்துப்பாங்க. இதுதான் இவங்களுடைய வீடு. ஆனால் எல்லோரும் பாருங்கள் அந்த தரை வந்து ஜில்லுன்னு இருக்கனால அங்கே வந்து படுத்துக்கிட்டாங்க. எல்லாம் பாவம் மருந்து குடிச்சிட்டு படுத்துருக்காங்க. இப்போ இவங்களுக்காக போய் நான் கஞ்சி ரெடி பண்ணணும். சாதத்தில் பால் ஊற்றி அரைச்சிட்டு எடுத்துன்னு வந்தால் குழந்தைங்க குடிப்பாங்க. சரி குழந்தைங்க எப்போ எழுந்துப்பாங்கன்னு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் எழுந்து எழுந்துக்கிட்டாங்க. எழுந்துக்கிட்ட உடனே கஞ்சி அவங்களுக்கு வயிறார கொடுக்கலாம். மருந்து அவ்வளோ கசப்பாக இருந்தது. நாங்கள் சும்மா கொஞ்சோண்டு நாக்கில் தொட்டு பார்த்தா அவ்வளோ கசப்பு. அந்த ரெண்டு குழந்தையும் எப்படி தான் சாப்பிட்டுதுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு குடித்த குழந்தையும் சாப்பிட்டுச்சு. மீதி பேர்லாம் உஷாராக அடம் பண்ணிச்சிங்க. அதுங்க தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிச்சு என்ன அமௌண்ட். ஆனால் அந்த குழந்தை கசப்பு அவ்வளோ அழகாக சாப்பிட்டுட்டா. அதனால் இவங்களுக்கு நல்லா பாலில் நல்லா வெறும் பால் தான் கலப்பேன் சும்மா. அப்புறம் அந்த சும்மா அந்த மிக்சி ஜாரு அலசி ஊற்றுறது மட்டும் கூட பால் தாங்க ஊற்றுவேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டோம்னா அன்றைக்கி சரியாகவே குடிக்க மாட்டாங்க. அதனால் பால் ஊற்றி எடுத்துன்னு வந்து சரி சாப்பிடட்டும்னு எல்லாருக்கும் அந்த கசப்பில் இருக்காங்க இல்லைங்களா, கசப்பில் தெளியட்டும்னு குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு. இவங்க எல்லாம் இப்போ சாப்பாடு கொடுத்துட்டோன்னா இவங்களுக்கு வாயெல்லாம் தொடச்சிட்டு இவங்கள அழகாக படுக்க வச்சுட்டு அவங்க விளையாடுவாங்க. சாப்பிட்டோன்னே ஃபஸ்ட்டு எல்லாரும் போயிட்டு ஒன் பாத்ரூம் டாய்லெட் இறக்கிட்டு வருவாங்க. வயிறில் லோடு போச்சுனாவே கீழே இறக்கிடுவாங்க. இறக்கிட்டு வந்து அழகாக அதுவும் பாருங்கள், இப்போ இவங்க இந்த ஏரியாவில் படுத்துட்டு இருக்கனால இவங்க அழகாக ஓடி போய் அந்த ஓரமாக படிக்க அந்த செப்டிக் சி சாரி தண்ணி டேங்க் இருக்கும், அதுக்கு கீழே போவாங்க. அந்த சைடு ஓரமாக தான் ஒன்னோ டூ பாத்ரூமோ போயிட்டு வந்துடுவாங்க. இவங்க வந்துட்டு அழகாக இந்த இடத்துல படுத்துப்பாங்க. சாப்பிட்டோன்னே அந்த வேலை தான், ரெஸ்ட்டும் போவாங்க, அதோடு வந்து படுத்துப்பாங்க, டயர்டாக தூங்குவாங்க. ஏன் வந்து கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க. அந்த தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க, அப்படியே தூங்கிடுவாங்க.
இப்போ அழகாக தூங்கிடுவாங்க. இவங்களுக்கு இந்த வாய் கை எல்லாத்தையும் தொடச்சிட்டு முகத்தையும் தொடச்சிட்டு இவங்களை படுக்க வச்சுட்டு அந்த க்ளீனாக இடம்லாம் க்ளீனாக இருக்கான்னு பார்த்துட்டு அவங்க படுத்து தூங்குற அழகையும் கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு நான் வந்து கிளம் அடுத்த ஒர்க்கை பார்க்கறதுக்காக போவேன். ஆயிரத்தி எட்டு வேலை இருந்தாலும் நமக்கு உடம்பு முடியலனாலும் ஆனால் இவங்களுக்கு அந்த சாப்பாடு கொடுக்குற நேரம் இப்போ நான் சாப்பிடுவேன் சா நான் சாப்பிட்டுட்டு போய் கொடுத்துக்கலாம் அப்படின்னுலாம் நினைக்கவே முடியாது. ஐயோ குழந்தைங்க பசியாக இருக்கே, கொஞ்ச நேரம் நான் பசியாக இருக்கே பசியாக இருக்கேன்னு இவங்க எல்லாருக்கும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நான் சாப்பிடவே ஆரம்பிப்பேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மேலே மாடியில் இருந்த ஹோல்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம். சேஃபாக கல் வச்சு எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டோம். இது தண்ணி போகிற வழி அதையும் க்ளோஸ் பண்ணிட்டோம். பழுப்பு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டோம் நாங்கள். அதனால் இவங்க சேஃபாக இருக்காங்க. வெயில் நேரம் ரொம்ப இருந்துச்சுன்னா கீழே எடுத்துன்னு போய் கொஞ்ச நேரம் வச்சுட்டு இருந்து அதுக்கப்புறம் ஈவினிங் எடுத்துன்னு வந்து விட்டுடுவோம். அழகாக பெட்டும் போட்டாச்சு. அதில் போய் அழகாக சமத்தாக உக்காந்துப்பாங்க அவங்க இஷ்டம் போல். ஒரு டூ வீலர் டயர் இருந்துச்சு, அதில் வேறு போய் படுத்துப்பாங்க. அதனால் அதையும் வச்சுட்டு ஒரு துணி போட்டு விட்டோம்னா அதுலேயும் ஏறி குதிச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு அவங்க விளையாடிக்கிட்டு அப்படியே தூங்கிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, tata, see you.